வணக்கம். நம்மக்கிட்ட ஒருத்தர் வந்து அவருடைய மகன் சம்பந்தமாக ஜாதகம் தொடர்பான விளக்கம் கேட்டிருந்தாருங்க. அவர் என்ன கேட்டிருந்தாருன்னா, என்னோட பையன் வந்து எப்போ பார்த்தாலும் விளையாட்டு விளையாட்டுன்னு இருக்காரு. அவரோட நாலு வயசுலேருந்தே பார்த்தீங்கன்னா, விளையாட்டு மேலே அதிக ஆர்வம் இருக்குது. உடற்பயிற்சி அவராகவே செய்கிறாரு. மற்றும் சரியாக படிக்கிறதில்ல, எக்ஸசைஸ் பண்ணுறாரு, ஸ்போர்ட்ஸில் அதிகமான இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஓடிக்கிட்டே இருக்காரு. இது மாதிரி அதிகமான விளையாட்டு ஆர்வம் இருக்குது. அவர் சரியாகவும் படிக்க மாட்டேங்கிறாரு. அவரை நினச்சி ரொம்ப கவலையாக இருக்குது. என்ன பண்ணுறது? அவருக்கு வந்து விளையாட்டுத்துறையில் சாதிக்கிறதுக்கான ஜாதக அமைப்புகள் வலுவாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாருங்க. நிச்சயமாங்க, அவரது ஜாதகம் தொடர்பான விளக்கத்தை பார்த்துடலாம். அவரோட ராசி கட்டம் மற்றும் நவாம்சம் கொடுக்கப்பட்டிருக்குங்க. அவரோட ராசி கட்டத்தோட அடிப்படையில் அவர் அவர் பிறந்தது வந்து வியாழக்கிழமை பிறந்திருக்காரு. உத்திரட்டாதி ஒன்றாம் பாதம் நட்சத்திரத்தில் மீன ராசியில் கும்ப லக்னத்தில் பிறந்திருக்காருங்க. அவரோட நவாம்சத்தில் முதல்ல அதுக்கான அமைப்புகள் இருக்கா அப்படின்னு பார்ப்போங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தபடி ஒருத்தர் கலைத்துறை, விளையாட்டு இது போன்ற அமைப்புல சிறந்து விளங்கணும், சாதிக்கணும் அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடம் போன்ற அமைப்புகள் சிறப்பாக இருக்கணும். அதே போல் சுக்கிரன் ரொம்ப ரொம்ப அவசியமானது. சுக்கிரனோட சேர்ந்த செவ்வாய், சுக்கிரனோட சேர்ந்த செவ்வாய் அல்லது செவ்வாயுடன் சேர்ந்த கேது இது போன்ற அமைப்புகள் வந்து நிச்சயமாக பலன் தரக்கூடிய அமைப்புகளாக இருக்கும். இங்கே வந்து விளையாட்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டால் செவ்வாய் பிளேஸ் அ மேஜர் ரோல். கலைத்துறைன்னு எடுத்துக்கிட்டால் சுக்கிரன் பிளேஸ் அ இம்பார்ட்டன்ட் ரோல் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து அவருக்கு நவாம்சத்தின் அடிப்படையில் அஞ்சாம் இடத்துல செவ்வாய் ஆட்சியாக இருக்கார். லக்னாதிபதியான குரு அஞ்சாம் இடத்துல இருக்கார். சரிங்க. ஆறாம் இடத்துல கேதுவும் ஏழாம் இடத்துல சுக்கிரனும் இருக்கக்கூடிய அமைப்பு. எட்டாம் இடம் சார்ந்து சூரியனும் சனியும் இருக்கக்கூடிய அமைப்பு. ஒன்பதாம் இடம் சந்திரனும் புதனும் இருக்கக்கூடிய அமைப்பு மற்றும் பன்னெண்டாம் இடம் ராகு. இந்த சூரியன் சனி சேர்ந்திருந்தாலே அவங்களால பார்த்தீங்கன்னா படிப்பாங்க. பட் ரொம்ப அதிகமாக படிக்க முடியுமா அப்படிங்கிறது வந்து இங்கே சூரியன் அஸ்தாங்கமாக இருப்பதனால அவங்க வந்து நவாம்சத்தின் அடிப்படையில் அவர்களுக்கு கல்வி அமைப்பு ரொம்ப ஹையர் டிகிரிஸ் எல்லாம் போகிறதுக்கான பாசிபிலிட்டி கம்மியாக கொடுக்கும். ஏன்னா சூரியன் சனி இருக்கப்ப அவங்களோட பார்த்தீங்கன்னா கடந்த கால சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். அதிகமாக சிந்திச்சுட்டே இருப்பாங்க. புதுசாக எதையுமே கற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்காது. அதே போல் செவ்வாய் குரு அமைப்பு இருக்கவங்க ரொம்ப டிசிப்ளினாக இருப்பாங்க. உணவு கட்டுப்பாடு இருக்கும், உடல் கட்டுப்பாடு. செவ்வாய் ஆட்சியாக இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் வந்து அதிகமாக கவனம் செலுத்துவாங்க. சந்திரன் புதன் இருக்கக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு உணர்வுபூர்வமான தன்மைகளையும் ஒரு நல்ல ஒரு திறன் சம்மந்தப்பட்ட சுயதிறன் மேம்பாடுகளையும் அது கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். மற்றும் ராசி கட்டத்தை பொறுத்த வரைக்கும் இவருக்கு நவாம்சத்தில் ஒன்பது மற்றும் எட்டு, அதாவது சூரியன் சந்திரன் பரிவர்த்தனை அமைப்பு இருக்கின்றது. ஐந்தாம் இடம் வலுவாக இருக்கிறது. லக்னாதிபதியாக அஞ்சாம் இருக்கிறதுனால ஒரு சிறிய அளவில் இவர் வந்து விளையாட்டுத்துறையில் சாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் இவர் வந்து எட்டு ஒன்பது பரிவர்த்தனை இருக்கிறதுனால இவர் வந்து மிலிட்ரி, பாதுகாப்புத்துறை, இது போன்ற காவல்துறை, இது போன்ற அமைப்புகளில் அவர் சிறந்து விளங்க முடியும். அதே போல் இவருக்கு மூணு ராகு வந்து பன்னெண்டில் மறைஞ்சிருக்கக்கூடிய அமைப்பு இவருக்கு கொஞ்சம் இஎன்டி ரிலேட்டட் இஷ்யூஸ் எல்லாம் ஏதாவது கொடுக்குங்க. அதாவது முதுகு தண்டு பிரச்சனைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் அது வந்து சரியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இஎன்டி ரிலேட்டட் இஷ்யூஸ் இருக்கும், அசிடிட்டி பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் இருக்கும். மற்றபடி இவருடைய ராசி கட்ட அமைப்புகள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, நம்ம பார்த்தபடி இவருக்கு கும்ப ராசி லக்னத்தில் பிறந்திருக்காரு, மீன ராசியில் பிறந்திருக்காரு. ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கக்கூடிய அமைப்பு, மூன்றாம் இடம் சார்ந்து சூரியனும் புதனும் இருக்கக்கூடிய அமைப்பு. ஒரு நல்ல நாலேஜ் இருக்கும், சிந்திக்கும் திறன், அறிவு திறனை வந்து வளர்த்துக்கக்கூடிய அமைப்பை சூரியன் புதன் நிச்சயமாக கொடுக்கும். கல்வி அறிவு நிச்சயமாக அவங்களுக்கு கொடுக்கும். சுக்கிரன் ஐந்தாம் இடம் சார்ந்தும், ராகு ஆறாம் இடம் சார்ந்தும், குரு ஒன்பதாம் இடம் வக்ரமாக இருக்கின்றார், சனியும் வக்ரமாக இருக்கின்றார். மற்றும் செவ்வாய் உச்சமாக இருக்கக்கூடிய செவ்வாயும் கேதுவோடு சேர்ந்த அமைப்பில் பன்னெண்டாம் இடம் இருக்குது. இப்படிப்பட்டவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ஃபஸ்ட்டு இவருக்கு ஆரம்பிச்சிருக்க தசையை பார்த்தீங்கன்னா சனி தசை தான். இவர் என்ன சொன்னார், நாலு வயசுக்கு மேலே வந்து என் பையன் வந்து சொல்கிறதே கேட்க மாட்டேங்கிறார், விளையாட்டு விளையாட்டுன்னு இருக்காரு அப்படின்னா, இவர் ஃபஸ்ட்டு சனி தசை சுய புத்தி நடந்திருக்கு. அதுக்கப்புறம் புதன் புத்தி முடிஞ்சு அதான் நாலு வயசுக்கு அப்புறம் கேது புத்தி ஸ்டார்ட் ஆயிருக்கு. கேது பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு. கேது வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அவருக்கு வந்து யார் சொல்கிறதையும் கேட்க மாட்டார். இந்த நேரத்தில் அவரோட சுய விருப்பத்தை தான் செயல்படுத்துவார். கேது புத்தியும் முடிஞ்சு அடுத்து சுக்கிர புத்தி ஆரம்பிச்சிருக்கு. சுக்கிரன் வந்து ஐந்தாம் இடத்துக்குரியவராக இருக்கார். அவர் ஐந்து ஐந்தாம் இடத்துல இருக்காரு. அவர் ஐந்தாம் இடத்துல இருந்தாலும் நான்குக்கு மற்றும் ஒன்பதுக்குரியவராக இருக்கார். அவர் நிச்சயமாக கல்வியும் கொடுக்கணும். அதே நேரத்தில் அவர் ஒன்பதாம் இடத்துல குரு வக்கரமாக இருக்கிறதுனால இவருக்கு என்னென்னா, குரு கூட பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து ஒன்பதாம் பார்வையை சுக்கிரனையும் சுக்கிரன் ஐந்தாம் பார்வையாக குருவும் பார்க்கறதுனால இவருக்கு விளையாட்டு சம்மந்தப்பட்ட கல்வியை கொடுக்குறாரு. விளையாட்டு சம்மந்தப்பட்ட நாட்டத்தை அதிகமாக கொடுக்குறாரு. ஒன்பதாம் இடத்துக்கே உரிய குரு அதை தான் பண்ணுவார். இல்லைன்னா வந்து இவர் இப்போ தானே சின்ன வயசு தானே, இன்னும் பள்ளிக்கல்வி தானே. அதே நேரம் பள்ளிக்கல்வினாலே உங்களுக்கு ரெண்டாம் இடம் மூன்றாம் இடம் வந்து சிறப்பாக இருக்கணும். நவாம்சத்திலே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூன்று வந்து அவ்வளோ சிறப்பாக இல்லை. இவருக்கு ரெண்டாம் இடம் கேது சரியான அமைப்பை கொடுக்கல. மற்றும் மூன்றாம் இடம் சார்ந்து செவ்வாயும் பன்னெண்டில் உச்சமாக இருக்கிறதுனால பள்ளிக்கல்வி வந்து கொஞ்சம் தொடக்கத்தை தடுமாற்றம் இருக்கும். அதே நேரம் நீங்கள் பாருங்கள், இவருக்கு நான்கு மற்றும் ஐந்தாம் இடம் புதன் மற்றும் சுக்கிரன் பரிவர்த்தனை அமைப்பு இருக்குது. நிச்சயமாக அவர் படிப்பாருங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பட் இப்போ ஆரம்பிச்சிருக்க திசையை பார்த்தீங்கன்னா சனி தசை, சனி வக்கரமாக பதினொன்னுலேருந்து நடத்திக்கிட்டு இருக்காரு. அவர் லக்னம் பன்னெண்டு பதினொன்று இந்த மூணு இடத்துக்கு வேலை செய்கிறப்ப அவரால் வந்து எப்படி படிக்கிறதுல கான்சென்ட்ரேட் பண்ண முடியும் அப்படிங்கிறது வந்து தட்டு தடுமாறி படிப்பார். ஆனால் வந்து இன்றைக்கி ஒன்று நம்ம நிச்சயமாக புரிஞ்சுக்கணும், இன்றைக்கி நம்ம எந்த துறையில் வேணாலும் சிறந்து விளங்கலாம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அடிப்படை கல்விங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பழைய காலகட்டத்தில் இல்லை. நம்ம இன்றைக்கி வந்து நம்ம பேசிக் நாலேஜுங்கிறத வளர்த்துக்கணும். இன்றைக்கி ஸ்கூலுக்கு போகிறதோ படிக்கிறதோ ஒரு காலேஜில் வந்து பேசிக் டிகிரி இருக்கணும். நம்மளுக்கு பேசிக்கான கம்ப்யூட்டர் நாலேஜஸ் இருக்கணும். எல்லாத்துலேயும் சமூக உறவு இருக்கணும். நம்ம வாழ்க்கைங்கிறது வந்து ஒரு துறையில் சாதிக்கிறதா இருந்தாலும் கூட வாழ்க்கைங்கிறது வந்து பல்வேறு கட்ட ஒரு நாலேஜஸ் நம்மளுக்கு தேவைப்படுது. நம்மளுக்குன்னு நம்ம குடும்பம் தேவை, சமூக தொடர்பு தேவை, மக்கள் தொடர்பு தேவை, மற்றும் அதிகாரம் சார்ந்த அமைப்புகளில் சிறந்து விளங்கணும், வேலை அமைப்பில் சிறந்து விளங்கணும், திருமணம் பண்ணிக்கணும், கல்யாணம் பண்ணிக்கணும், குழந்தை பெற்றுக்கணும். என்னங்க அதுக்கு குழந்தை சம்மந்தப்பட்ட கல்வி அவங்களுக்கான எதிர்காலத்தை நம்ம உருவாக்கி கொடுக்கணும். மற்றும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடு போகிற அமைப்புகளாக இருக்கட்டும், அரசியல் ஈடுபாடாக இருக்கட்டும், பொதுத்துறையில் சிறந்து விளங்குறதா இருக்கட்டும், இது போன்று நம்மளுக்குன்னு ஒரு புகழ் கௌரவத்தை இந்த சொசைட்டியில் நம்மளுக்குன்னு ஒரு பேர் மரியாதையை நம்ம நிலைநிறுத்திக்கணும். இது சார்ந்த உயர் இலக்குகள் இருக்குது. ஒரு தான தர்மம் பண்ணுறதா இருக்கட்டும், அர்ப்பணிக்கிற குணமாக இருக்கட்டும், இது எல்லாமே வந்து நம்மளுக்கு வாழ்க்கையில் தேவைப்படுது இன்றைக்கி. அதனால் இதுக்கான பேசிக் அடிப்படை கல்வியை ஒரு ஸ்கூ ஸ்கூல்லையோ காலேஜஸ்லையோ போய் கற்றுக்கிட்டு நம்மளுக்கு எந்த துறையில் அதிக ஆர்வம் இருக்கோ அதை நம்ம செய்யணும். அதனால் வந்து நம்ம அதிகம் நல்லா படிக்கலனா கூட ஒரு பேசிக் டிகிரிங்கிறத வச்சுக்கணும். அதே நேரம் வந்து விளையாட்டில் ஆர்வம் இருந்தால் அதை சாதிக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபடணும். இப்போ இவருக்கு விளையாட்டுத் துறையில் சாதிக்க முடியுமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இவருக்கு வந்து இருக்கக்கூடிய அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் இடம் குரு இருக்கிறதுனால மற்றும் எட்டாம் அதிபதி நான்கில் இருக்கார், ஐந்தாம் அதிபதி நான்கில் இருக்கார், ஒன்பதாம் அதிபதி இவருக்கு வந்து பன்னெண்டாம் இடம் சார்ந்திருக்கிறதுனால இவர் ஒன்றும் பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட மிலிட்ரி சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் நன்றாகவே இருக்குங்க. இவருக்கு சுக்கிரன் கூட பார்த்தீங்கன்னா டிகிரி அமைப்பில் பார்த்தீங்கன்னா அஞ்சுலேருந்து ஆறுக்கு வர்றாரு. கொஞ்சம் டுவெண்ட்டி டிகிரி அந்த ஒரு சந்தி நிலைமையில் இருக்காரு. அதனால செவ்வாயும் சுக்கிரனும் இருக்கக்கூடிய பார்வை ஒரு நல்ல அமைப்பு தான். கேதுவோட சேர்ந்த பார்வை. இவர் ஒலிம்பிக் இது மாதிரி தடகள அமைப்பு, லாங் ஜம்ப்பு, இது மாதிரி அத்லெட் இதில் வந்து சிறந்து விளங்குறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. ஒலிம்பிக் இல்லைன்னா வந்து இந்தியாவோட இந்த ஏசியன் கேம்ஸு, காமன்வெல்த்து இது மாதிரி இந்தியா லெவலில் நேஷனல் கேம்ஸாக இருக்கட்டும், இல்லை கண்டிப்பாக இவர் வந்து பன்னெண்டில் செவ்வாய் உச்சமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இவர் பிறந்த இடத்துலேருந்து கொஞ்சம் வெளி தூரத்துலேருந்து சாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். வெளி மாநிலத்திலேயோ வெளிநாட்டிலேயோ சென்று சாதிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக கொடுக்கும். அதனால் இவர் அத்லெட்டில் ஈடுபட்டார்னா நிச்சயமாக சாதிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. இவர் வந்து அதே நேரம் மிலிட்ரி பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. இவர் வந்து பேசிக்கான டிகிரி நிச்சயமாக படிச்சிருவாங்க. சூரியன் புதன் இருக்கிறதுனால நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு ஒரு கல்வியை வந்து அடிப்படை கல்வி கற்றுக்க கொடுத்துரும். இல்லைன்னா அடிப்படை திறமைகளை வளர்த்து கொடுத்துரும். அதனால் இவர் கல்வி வந்து இன்னும் பார்த்தீங்கன்னா அவருக்கு தசாபுத்திகள் கூட சனியில் வந்து இப்போ சுக்கிரன் முடிஞ்சிட்டு சூரியன் ஆரம்பிக்குது. சூரியனில் நல்லா படிக்க ஆரம்பிச்சுவார். அதனால் அடுத்து புதன் தசை தான் ஆரம்பிக்கிறதுனால இவர் கல்வியை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவு கவலைப்பட வேண்டியதில்லை. இப்போ கொஞ்சம் தடுமாற்றம் இருக்கும். அதே நேரம் விளையாட்டில் ஒருத்தவங்க கவனம் செலுத்துறாரு, அவராகவே இது மாதிரி ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸில் வந்து தன்னை வந்து மோல்டு பண்ணிக்கிறாருன்னா நம்ம வந்து அதை என்கரேஜ் பண்ணுறதுல தப்பு இல்லை. அதே நேரம் அவருக்கு புரிய வச்சு சில அடிப்படை கல்வியும் கற்றுக் கொடுக்குறது அவசியமாக ஒன்றா இருக்குது. இவர் அதான் இவரோட ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நான் கூற விரும்புறது என்னென்னா, இவர் நிச்சயமாக இது போன்ற அமைப்புகளில் ஈடுபடணும். அப்படி இல்லைன்னா இவருக்கு வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடலைன்னா இவருக்கு நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக உண்டு. இவர் வந்து ஒலிம்பிக் மாதிரி, மிலிட்ரி மாதிரி, பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட துறைகளில், காவல்துறை சம்மந்தப்பட்ட இது போன்ற அமைப்புகளில் சிறந்து விளங்குனா இவர் வந்து நிச்சயமாக சாதிக்க முடியும். இதுதாங்க இவருடைய ஜாதகத்தை பற்றி நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இது போன்ற மற்றும் ஒரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை சந்திக்கின்றேன். மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.